கணவர் என் கிட்ட வந்து என்னதான் உன் அன்பா பாத்துக்கிட்டாலும் உடம்புல சக்தியே இருக்குது என்ன பண்றதுன்னே தெரியல இந்த விஷயத்தை என் அம்மா கிட்ட சொல்லி புலம்புன நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா இந்த லியோ மொத்தாங்க மாப்பிள்ளைய எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்லை ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லீவ் மஸ்தாங் தான் தேங்க்ஸ் டு லீவ் மஸ்தாங் எனக்கு கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்துல நானே என் மனைவி புருஷ முடியாட்டே சந்தோஷம் நானே கிடைக்கிற மருந்து மாத்திரை எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன் ஒரு சேஞ்சும் இல்லை என் பிரச்சனைய புரிஞ்சுட்டேன் என் ஃப்ரெண்டு சொன்னா இதெல்லாம் இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையே இல்லை லீவ் மஸ்தாங்னு ஒரு பவர்ஃபுல் மெடிசன் இருக்கு அதை வாங்கி சாப்பிடு அப்புறம் பாரு இதை எடுத்துக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாளே நான் ரொம்ப எனர்ஜியா ஃபீல் பண்ணேன் நானும் என் தேங்க்ஸ் லீவ் முஸ்தாவும் பேங்க் பேலன்ஸ் மட்டும் பெருந்தா போ மனைவியை திருப்திப்படுத்துறதுக்கு சின்ன பிரச்சனைன்னு விட்டேன் ஆனா அது இப்ப ரொம்ப பெரிய பிரச்சனையா ஆகி போயிடுச்சு என்னுடைய மனைவிய என்னால தான் திருப்திப்படுத்த முடியல இந்த பிரச்சனையால தீராத மனோலத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டேன் இந்த பிரச்சனையை தீர்த்துன்னு பல முயற்சி எடுத்து பார்த்தேன் எதுவுமே கை கொடுக்கல கடைசியாக எனக்கு ஆபத்து வாங்கினா வந்தது இந்த லீவ் மஸ்டாங் இதை வாங்கி தொடர்ந்து யூஸ் பண்ணேன் நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் என் மனைவி கூட சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்க முடிஞ்சது என்னுடைய தீராத மன உளைச்சலை தீர்த்து வைத்தது இந்த லீவ் மஸ்டாங் தான் ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிட்ட என்ன சந்தோஷம் கிடைக்கணுமோ அது எனக்கு கிடைக்கவே இதை பற்றி பேச்சு எடுத்தாலுமே எங்களுக்குள்ள சண்ட ஒரு கட்டத்துல அவரை விட்டு போயிடலாம்தான் அப்போ தான் அவர் என் கையை பிடிச்சி எங்கிட்ட தான் குற என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படி சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் அந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் தான் இந்த லீவ் முஸ்டானை பத்தி தெரிய வந்தது எப்பத்துல இதை சாப்பிட ஆரம்பித்தாரோ அப்பத்துல எங்களுக்கு பிரச்சனையே இல்லை எங்களுக்குள்ளே நெருக்கிட்டோம் நான் முழுசா சந்தோஷமா இருக்கிறானா இந்த லீவ் முஸ்டான் தான் காரணம்